நான் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
ஐயோ, என்னோட போனை இப்படி உடைச்சிட்டீங்களே.
என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா இப்படிதான்.
இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே. இருங்க இருங்க, எங்க அம்மா கிட்டே உங்களை நான் சொல்றேன்.
நானும் சொல்றேன், என்ன தலகாணியிலே போட்டு அடிச்சீங்களே, இந்த போன்ல ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கிறேன். நானும் சொல்றேன் உங்க அம்மா கிட்ட.
அட, அந்த பாட்டி ஏன் வராங்க? அவங்க ரொம்ப மோசமான பாட்டியாச்சே. அவங்க திரும்பி ஏன் வராங்க?
ஐசக், என்னாச்சுப்பா? ஏன் சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க?
நம்மள பாத்துக்கிறதுக்கு திரும்பி அந்த பாட்டி வராங்கக்கா.
என்னது, பாட்டி திரும்ப வராங்களா?
ஆமாக்கா, அவங்க ரொம்ப மோசமான பாட்டி. போன வாட்டி நம்மள படாத பாட படுத்திட்டாங்க. இப்ப என்னக்கா பண்றது?
அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
அக்கா, என்ன பிளான்க்கா?
அவங்க செய்யற எல்லாத்தையும் நம்ம அம்மா கிட்ட சொல்லிடலாம்.
சூப்பர் பிளான்க்கா.
ஆ, கதவை திறங்க.
ஐசக், அவங்க தான் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வா வா போலாம். வாங்க, உள்ள வாங்க.
Hello madam.
இந்தாங்க லிஸ்ட், இதுல இருக்கிறதெல்லாம் நீங்க செய்யணும். இந்தாங்க காசு, பசங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுங்க.
ஆ சரிங்க மேடம். ஆ சரி சரி.
சரி, எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ நீங்க போயிட்டு வாங்க மேடம், நான் பசங்களை பாத்துக்கிறேன்.
சரி, நான் போயிட்டு வரேன் பசங்களா.
பாய்.
அப்பா நல்ல வேலை போயாச்சு.
அந்த லிஸ்ட் எதுக்கு தூக்கி போட்டீங்க?
போய் உன் வேலையை பாரு. பசங்களா போர் அடிக்குது இல்ல, நம்ம ஒரு கேம் விளையாடுவோமா?
ஆ, விளையாடலாம்.
ஆ சரி வாங்க, பில்லோ ஃபைட்டிங் விளையாடலாம். ரெண்டு தலகாணி எடுத்துட்டு வாங்க.
ஜாலி, வா வா போலாம்.
ஆ இப்போ வந்து என்ன அடிங்க.
ஏய், ஜாலி ஜாலி வா.
போதும் போதும் நிறுத்துங்க, கேம் ஓவர்.
ஆனா நீங்க தானே விளையாடலாம்னு சொன்னீங்க.
வாயை மூடிக்கின்னு போய் ஹோம்ஒர்க் எழுதுங்க போங்க.
நான் என்னுடைய ஹோம்வொர்க்லாம் முடிச்சிட்டேன்.
நானே என் ஹோம்வொர்க்லாம் முடிச்சிட்டேன். இருங்க, நான் எடுத்து வந்து காட்டுறேன். இந்தாங்க பாருங்க என்னுடைய ஹோம்வொர்க்.
எல்லாம் தப்பு. இந்தா, போய் வேற எழுதின்னு வா.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஹோம்வொர்க் செஞ்சேன், எல்லாத்தையும் இப்படி கிழிச்சிட்டீங்க.
இங்க இருந்து கத்தாத, வேற எழுது போ. என்ன பாக்குற, போய் படிப்போ.
அக்கா இங்க பாருக்கா.
அங்க என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க? என்கிட்ட காமிங்க. நான் பார்த்துட்டேன், ஒழுங்கா அது என்னன்னு என்கிட்ட காட்டுங்க. நான் என்ன இவ்வளவு அசிங்கமாவா இருக்கிறேன்? என்னை இப்படி வரைஞ்சு வச்சிருக்கிறீங்க? ஆஹ், என் பின்னாடியே எழுந்து வாங்க ரெண்டு பேரும். நான் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
ஐயோ, என்னோட போனை இப்படி உடைச்சிட்டீங்களே.
என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா இப்படிதான்.
இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே. இருங்க இருங்க, எங்க அம்மா கிட்டே உங்களை நான் சொல்றேன்.
நானும் சொல்றேன், என்ன தலகாணியிலே போட்டு அடிச்சீங்களே, இந்த போன்ல ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கிறேன். நானும் சொல்றேன் உங்க அம்மா கிட்ட.
அத நீங்க சொல்லி தானே விளையாடணும்.
ஆஹ், அது அப்படிதான். இந்தா புடிச்சு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணு. போ, சீக்கிரம் போய் சுத்தம் பண்ணு.
சரி.
ம், என்ன பண்ற? அமுக்க சொன்ன தொட்டு பாக்குறியா? நல்லா அமுக்கு, நல்லா சுத்தம் பண்ணு. பசிக்குதே, என்ன செய்யலாம்? ஆஹ், அதான் காசு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கல்ல, ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்.
எங்களுக்கும் ரொம்ப பசிக்குது, எங்களுக்கும் சாப்பிட்டு ஏதாவது ஆர்டர் பண்ணிட்டாங்க.
ஆஹ், உங்களுக்கு ஏன் பண்ணா? இது என் காசு, எனக்கு ஒண்டி தான் பண்ணுவேன்.
ஆனா எங்க அம்மா எங்களுக்காக தானே கொடுத்தாங்க.
இது நான் எங்க அம்மா கிட்ட சொன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல?
ஆ, என் போன்ல இருக்கிற வீடியோ காமிச்சா என்ன ஆகும் தெரியும்ல? ஆ, நம்மளுக்கு ஒரு பீஸா, ஒரு பர்கர், ஒரு கோக்கு எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிடலாம்.
அக்கா இதுக்கு எதனா பண்ணியே ஆகணும்க்கா.
ஐடியா இரு தம்பி, இதோ வரேன். ஐசக் இங்க பாரு, இது ஒரு ரகசிய கேமரா. நம்ம இது எங்கேயாவது ஆன்ட்டிக்கு தெரியாம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவங்க பண்றதெல்லாம் வச்சு நம்ம அம்மா கிட்ட போட்டு கொடுத்துடலாம்.
ஆ சூப்பர்க்கா, வா உடனே போய் ஃபிக்ஸ் பண்ணலாம்.
சரி வா, நம்ம இத போய் செட் பண்ணலாம். தம்பி சூப்பரா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிடும்.
ஓகே டன்க்கா.
இந்தா புடிச்ச வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணு.
ஆஹா, நான் பண்ண மாட்டேன்.
பண்ணு பண்ணு.
உங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்தானம் இருக்குது, உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. திரும்புங்க. உம் ஆ நகை
அட, நகைய வேற திருடுறீங்களா? இருங்க இருங்க, இத உடனே அம்மா கிட்ட போய் சொல்லணும். ஹலோ அம்மா. அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க நல்ல ஐயா கிடையாதும்மா.
இல்ல, அவங்க பொய் சொல்றாங்க. அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க.
இங்க என்ன நடக்குது?
அம்மா, என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்கு, இந்தாங்க பாருங்க.
இவ்வளவு உங்களை பண்ணாங்களா?
அம்மா, அது மட்டும் இல்லம்மா, இன்னொரு வீடியோ இருக்கு, அதையும் பாருங்க.
நம்ம வீட்டு நகையை கூட திருடிட்டு இருக்காங்க. உங்களை நம்பி வீட்டுல விட்டதுக்கு நீங்க இந்த மாதிரி பண்ணிருக்கீங்களே.
Sorry madam, sorry madam,
ஒழுங்கா நீங்க எடுத்த தங்க நகையை திருப்பி கொடுங்க. இதுக்கப்புறம் நீங்க இங்க வேலை செய்ய தேவையில்லை, நீங்க கிளம்புங்க.
sorry madam, sorry madam. இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். என்ன வேலை விட்டு எடுத்துறாதீங்க மேடம்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க முதல்ல வீட்டை விட்டு கிளம்புங்க, வாங்க.
என்ன மன்னிச்சிடுங்க பசங்களா.
சரளா, இந்தா பேக்ல கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கு, ஊத்தி எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
வெளியே போயிட்டு வந்தாலே என்ன டயர்டா இருக்கு.
அம்மா, எனக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வாங்கம்மா, நானும் குடிக்க போறேன்.
அம்மா, எனக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் வேணும்.
சின்ன பசங்களா கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கூடாது. நீங்க குடிக்க நான் பால் எடுத்துட்டு வரேன், சரியா? இந்த ஐசக் பால் குடிச்சிருங்க. மோனிகா இந்தா பால் குடி. என்னங்க வாங்க நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம்.
அம்மா, எனக்கு பால் வேணாம்.
என்ன பால் வேணுமா? என் தங்கம் இல்ல, என் செல்லக்குட்டி இல்ல, நீ நிறைய பால் குடிச்சாதான் நல்லா பலசாலியா வளர முடியும். பால் குடிச்சிருப்பா.
எனக்கும் பால் வேணாம், நானும் ஜூஸ் தான் குடிக்க போறேன்.
சரளா, பேக்ல சிப்ஸ் கூட இருக்கு பார், அதையும் எடுத்துட்டு வா. கூல் ட்ரிங்க்ஸோட சிப்ஸ் சாப்பிட்டாலே தனி டேஸ்ட் தான்.
ஆ அதோ எடுத்துட்டு வரேங்க. இந்தாங்க சிப்ஸ். ஏ ஐசக், நான் தான் உனக்கு குடிக்க பால் கொடுத்தல, எதுக்கு கூல் ட்ரிங்க்ஸ்ல கை வைக்கிற? கூல் ட்ரிங்க்ஸ்ல கை வைக்காத, போ. இந்தப்பா ஐசக் பாலை குடி.
யார் அது மண்டையில அடிச்சது? ஐயோ.
ஐயோ.
அட வாங்க விஜய் சார், வாங்க உட்காருங்க. என்ன வாங்க வாங்க, உங்க பொண்ணு என் மண்டையை உடைச்சிட்டா தெரியுமா? என்ன என் பொண்ணு உங்க மேல தூக்கி அடிச்சாளா? என்ன சார் சொல்றீங்க? அங்க பாருங்க, என் பொண்ணு அமைதியா உட்கார்ந்து பால் குடிச்சிட்டு இருக்கா. டம்ளர்லயே என் மண்டையை போட்டு உடைச்சிட்டா. ஓ அதுவா சார், நீங்க என் கதவு பக்கமா போயிருக்கீங்க, அதனாலதான் உங்க மேல பட்டுட்டு இருக்கு. அது ஒண்ணும் உங்க வீடு இல்ல, ரோடு தானே. நான் ரோட்ல கூட போக முடியாம இப்படி பண்ணீங்கன்னா நான் எப்படிதான் போறது?
அட தம்பி போய் பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா, அப்ப நம்மளும் போய் ஏதாவது எடுத்து சாப்பிடுவோம். இதுல என்ன இருக்கும்? அட கூல் ட்ரிங்க்ஸ்.
என்ன பை தக்கியா இருக்கு? ஏய் என்ன என் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சுன்னு இருக்கிற? இங்க பாருங்க, உங்க பொண்ணு பண்ண வேலை, என் பையில இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு.
என்ன சார் பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கீங்க, என் குழந்தை கொஞ்சம் கூலிங் சேர்த்ததுக்கு இப்படி கோவப்படுறீங்க?
அட கடவுளே, என்ன ஃபேமிலிடா இது? இங்க எதுக்குதான் வந்தானோ?
哎呦我的妈！